Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் cooking vlog, kitchen vlog, cleaning vlog, healthy tips, weight loss tips, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிப்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வெயிட் லாஸ் வந்து எப்படி ஹெல்த்தியாக வந்து பண்ணலாம், ஹோம் ஃபுட் மூலமாக எப்படி வந்து சிம்பிளாக ஹெல்த்தியாக நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம சேனலில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான சூப்பரான ஒரு வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீக் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஃப்ரைடே சாட்டர்டே பசங்களுக்கு leave. So Friday non veg day. இன்றைக்கி கோழி வந்து வீட்டில் நின்றுச்சு. அந்த கோழியை தான் அறுத்து குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மிளகு வந்து நான் எதுக்கு வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, மிளகு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த மாதிரி கடையில் வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஸ்மெல் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து ஆறுனதும் நீங்கள் என்ன செய்யுங்க, வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படின்னாலும் வச்சுக்கலாம். மிளகு வந்து எப்பொழுதுமே வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் அல்சர் ப்ராப்ளம் வந்து வராது. மிளகு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி நம்ம வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டொமக் பெயின் வந்து வராது. ஏன்னா ஏகப்பட்ட காரம் வந்து நம்ம சேர்க்கறதுனால ஸ்டொமக் ப்ராப்ளம் வராது. இன்றைக்கி சிக்கன் குழம்பு, சிக்கன் பெப்பர் ஃப்ரை கிரேவி அந்த மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பெரிய உள்ளி வந்து போடலை, சின்ன உள்ளி தான் உரித்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன்னால இன்றைக்கி நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாட்டு செக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் நம்ம சிக்கன் வந்து வச்சிடலாம். ஏன்னா நாட்டு செக்கு நல்லெண்ணெயில் வச்சா தான் சிக்கன் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்ததும் நான் தான் குக் வந்து பண்ணுவேன். அம்மாவுக்கு ரெஸ்ட்டு வந்து கொடுத்துருவேன். ஏன்னா கொஞ்ச நாள் கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாள் தான் அம்மா வந்து நம்மளுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பேபி வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நம்மளை அம்மா வந்து நல்லபடியாக கேர் பண்ணாங்க. இப்போ பாப்பாலாம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா மட்டும் வேலை பண்ணக்கூடாது, நம்மளும் வேலை பண்ணணும் அப்படின்ட்டு இப்போல்லாம் அம்மாவை ஒரு 2 இயர்ஸாக நீங்கள் வந்து கிச்சன் பக்கமே வர வேண்டாமா, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஸ்கூல் லீவில் அம்மா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா நான் தான் குக் பண்ணுவேன். அம்மாவை கிச்சன் பக்கமே வர விட மாட்டேன். அம்மாவுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு. ஏன்னா அம்மாவுக்கு வயசு வந்து ஒரு 50 இருக்கும். ஸோ அம்மா வந்து நம்ம கூட எக்ஸ்ட்ரா வந்து நாள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அம்மாவுக்கு வந்து டைம் வந்து கொடுத்து அவங்கள வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லணும். அதிகமாக வேலை ஏவக்கூடாது. அம்மா மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் யாராச்சும் மாமியார் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஏன்னா இப்போ நிறையா பேர் பார்த்திங்கன்னா மாமி எப்படி வந்து கேர் பண்ணணும் அப்படின்ட்டு தெரியவே மாட்டுக்கு. ஏன்னா அவங்க அம்மா அத்தாவை மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர நம்ம வந்து ஒரு மேரேஜ் ஆகி ஒரு வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய தாய் தகப்பனை பார்ப்பாங்களே தவிர ஹஸ்பண்டோட தாய் தகப்பனை வந்து பார்க்க மாட்டாங்க. இது வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஏன்னா 90% வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபேமிலியாக போயிருந்தாங்க. கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள் தான் மாமனார் மாமியார் கூட இருக்கிறாங்க. அதுக்கடுத்து தனியாக தனி கொடுத்தனம் போகணும், நான் என்னுடைய கையில் வரவு செலவு பார்க்கணும் அப்படின்ட்டு தனியாக கொடுத்தனம் வந்து போயிருந்தாங்க. இதனால் மாமியார் மாமனார் வந்து பாவம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஒரு சில வீட்டில் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்காங்க, அவங்க வீட்டில் பரவாயில்ல. ஆனால் ஒரு சில வீட்டில் அந்த மாதிரி பார்க்குறது கிடையாது. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்களா, இப்போ உங்கள் வீட்டுக்கு மருமகளை வந்து தேட போகிறீங்களா, என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் வந்து அம்மா எப்படி இருக்காங்க, அப்பா எப்படி இருக்காங்க, அதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர பொண்ணு நல்லா இருக்காளா, பொண்ணு அழகாக இருக்காளா அப்படின்ட்டு பார்க்கவே கூடாது. ஏன்னா அழகு வந்து செகண்டரி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொண்ணோட குணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு மருமகளை கொண்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்து மருமக வந்து நல்லா இருக்கணும். இருக்கணும் அப்படின்னா அழகுல வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு கிடையாது, குணத்தில் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா குணம் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அது கடைசி வரைக்கும் நீடிக்கும். அழகு வந்து அப்படி கிடையாது. ஒரு பிள்ளையை பெற்றுட்டா போதும், அந்த அழகு வந்து மங்கி போயிடும். அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து ஒல்லியாக, ஸ்ட்ரெச்சராக, அழகாக, வெள்ளையாக, ஹைட்டாக, ஒயிட்டாக இருக்காங்க. ஸோ அது போதும், அந்த பொண்ணுக்கு, பொண்ணு நமக்கு போதும் அப்படின்ட்டு தேடுதாங்க. ஆனால் அப்படி வந்து தேடவே கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து தேடுறது குடும்பத்துக்கு வந்து குடும்பம் நடத்துகிற பொண்ணு. அந்த பொண்ணு வந்து நம்ம வீட்டில் மனசுக்கு நிம்மதியை தரணும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களை அனுசரித்து போகணும். அனுசரிச்சுன்னா நிறைய வீட்டிலாம் சில பல கொடுமைகள்லாம் நடக்கு. அதை வந்து அனுசரித்து போகணும் அப்படின்ட்டு சொல்லலை. இப்போ ஒரு வீட்டில் மாமனார் மாமியார் நல்லா பொறுப்பாக பார்க்குறாங்க, அந்த வீட்டில் மகன் மருமவா இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்தவித அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல மாமனார் மாமியார் இருக்காங்க, மவன் இருக்காங்க, நம்மளுக்கு பெற்று தந்திருக்காங்க, ஒரு புருஷனாக நம்மளுக்கு தந்திருக்காங்க. ஸோ அவங்க அத்தை அம்மாவை, அவங்க அப்பா அம்மாவை நம்ம எப்படி பார்க்கணும், அவங்க நம்மளுக்கு மாமனார் மாமியார், அவங்கள நல்லபடியாக நம்ம வழி நடத்தணும் அப்படின்ட்டு இருக்கணுமே தவிர அந்த குடும்பத்தை வந்து பிரித்து கொண்டு போயிட்டு போகக்கூடாது. ஆனால் ஒரு மருமகளை நீங்கள் ஒரு வீட்டுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க அப்பா அம்மா வந்து எப்படி இருக்காங்க, அவங்களுடைய குணம் வந்து எப்படி அப்படின்ட்டு தான் பார்க்கணும். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தாய் கரெக்டாக இருக்காங்களா, தாய் அவங்களோட மாமனார் மாமியார் நாத்தனார் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு, மச்சான் ஒய்ஃபு கொழுந்த ஒய்ஃபு எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போகிறாங்களா அப்படின்ட்டு தான் பார்க்கணும். ஓகே, இந்த குடும்பத்தில் எல்லாருமே அவங்க அப்பா அம்மா எல்லாருமே கரெக்டாக இருக்காங்க, குடும்பமும் நல்லா இருக்குது, இப்படி பார்த்து தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும். ஓகே, அப்போ இந்த வீட்டில் பொண்ணு எடுக்கலாம், மாப்பிள்ளை எடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுக்கணுமே தவிர அழகை பார்த்தோ இல்லைன்னா அவங்களுடைய கலரை பார்த்தோ அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு நினச்சி தயவு செஞ்சு யாருமே செலக்ட் பண்ணிடாதீங்க. அப்படி உண்டான ஒரு செலெக்ஷன் வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து தவறாக தான் போகும். ஒரு குடும்பத்துக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ தேடும்போது கரெக்டாக வந்து தேடணும். அந்த குடும்பம் நல்லா இருந்துட்டால் எல்லாமே நல்லாயிருக்கும். ஜாதக பொருத்தம் பார்ப்பாங்க ஒரு சில பேர். அடுத்து அவங்க வீட்டில் பணக்காரங்களா ஏழையா, அவங்களுடைய பண வசதி எப்படி, வீட்டு வசதி எப்படி, வீடு தங்குறதுக்கு எப்படி, இது எல்லாமே பார்ப்பாங்க. இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் செகண்டரி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து வாழ்ந்திருப்பாங்க, அவங்ககிட்ட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டால் தெரியும். கண்டிப்பாக வாழ்க்கைக்கு நிம்மதி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நிம்மதி, சந்தோஷம். அதில் வந்து ஒரு வீட்டில் வந்து மாமனார் மாமியார் வீட்டில் வந்து அமைதியாக லைஃப் வந்து நல்லா போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மருமகளை வச்சு தான் இருக்குது, மகனை வச்சு கிடையாது. ஏன்னா மாமனார் மாமியார் வந்து வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா மகன் வந்து வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க, மருமகா மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து அனுசரித்து போகணும். மாமனாருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, இவங்க மருமகளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, எல்லாமே அனுசரித்து போனால் தான் அந்த குடும்பம் குடும்பமாக ஆகும். யார் மாமனார் வீட்டில் இப்போ அவங்களோட சொந்த பந்தம் வராங்க. மருமகள் வந்து சரி இது வந்து மாமனார் மாமியாவோட சொந்த பந்தம், இவங்கள்ட்ட வந்து நம்ம வாங்க இருங்க அப்படின்ட்டு அனுசரித்து அரவணைப்பு அன்போட பேசி அவங்கள வந்து டீ குடிச்சியா சாப்பிட்டியா அப்படின்ட்டு கவனிக்கிறது வந்து மருமகளோட பொறுப்பு. அந்த மருமகள் வந்து வீட்டு மருமகள் வந்து நல்லபடியாக அவங்கள வந்து அனுசரித்து போனாலே போதும். அந்த மாமனார் மாமியார் வீட்டில் உள்ள சொந்தம் பந்தம் உங்கள் மருமக வந்து ஓகே குட்டு தான், நல்ல மருமகளை தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, நம்ம வீட்டில் யார் வந்தாலுமே எல்லாத்தையுமே அனுசரிக்கிறாங்க, வந்தால் போனால் இருந்தால் காப்பி தண்ணி சாப்பாடு இதெல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி வந்து அணுகுமுறை வந்து எப்படி இருக்குது, அவங்கள எப்படி வந்து நல்லபடியாக கொண்டு போகிறாங்க, ஃபேமிலியை எப்படி நல்லபடியாக நடத்துகிறாங்க, இதை தான் பார்ப்பாங்களே தவிர மற்றது வந்து ரெண்டாவது பட்சம்தான். ஏன்னா ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்தாளி வராங்கன்னா அவங்கள எப்படி வந்து உபசரிக்கிறோம் அதை பொறுத்து தான் அந்த மருமகளை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து அந்த மருமகள் வந்து ஓகே வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வந்து நல்லபடியாக கவனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து நல்ல மருமகள் தான், கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்தை வந்து கரெக்டாக கொண்டு போவாங்க. வீட்டுக்கு வந்தவங்களையும் சரியாக கவனிக்காமல் எல்லா வேலையுமே மாமனார் மாமியாவே வந்து செய்யட்டும், அவங்களே பொறுப்பை பார்க்கட்டும் அப்படின்னா அப்படியாப்பட்ட மருமகள் வந்து கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்தை வந்து கடைசி வரைக்கும் நல்லபடியாக கொண்டு போக மாட்டாங்க. நிறைய இடத்துல வந்து கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி மருமகள் வந்து கொஞ்ச நாள் அவங்களோட ஆக்டிங்கை வச்சு கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, அப்புறம் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து மகனை பிரித்து வெளியில் கொண்டு போவாங்க. அந்த மாதிரி நிறைய ஃபேமிலியில் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த மருமகளை வந்து நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டாலே போதும், வீட்டுக்கு வந்து நிம்மதி சந்தோஷம் எல்லாமே கிடைச்சிரும், அந்த குடும்பமும் நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி மருமகள் வந்து யார் பேச்சையாச்சும் பக்கத்தில் யார்கிட்டையாச்சும் பழக விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப டேஞ்சர் சோனு தான். ஏன்னா மருமகளை வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து வீட்டை விட்டு வெளியில் போனாலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். பக்கத்தில் யாராச்சும் ஏதாச்சும் சொல்லி கொடுத்துருவாங்க, இதாலே ஃபேமிலியில் வந்து பல ப்ராப்ளம் வந்து வரும். ஆனால் மருமகள் என்ன செய்யணும், அதை கேட்கவே கூடாது. நம்ம மாமியார் மாமனார் நம்ம கரெக்டாக நடத்துதாங்களா, நம்மளை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறதாங்களா, பக்கத்து வீட்டுக்காரங்களா அவங்க சொந்தக்காரங்களா ஏற்ற வீட்டுக்காரங்க யாருக்கு எப்படி இருந்துட்டு போகிறாங்க, நம்மகிட்ட நல்லபடியாக நடந்துக்கிறாங்க, நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, அது போதும். மற்றவங்க பேச்சை கேட்டு நம்ம ஃபேமிலியில் சண்டை போட வேண்டாம், ஹஸ்பண்ட்டை சண்டை போட வேண்டாம் அப்படின்ட்டு அந்த மருமகள் வந்து முடிவெடுத்துட்டா போதும். யார் என்ன சொன்னாலும் அந்த குடும்பத்தை வந்து பிரிக்கவே முடியாது. பையனுக்கு சொல்கிறத விட பொண்ணுக்கு வந்து அதிகமாக சொல்லி வளர்க்கணும். ஒரு சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளர்க்கணும். அம்மா வந்து எப்படி இருக்கேன், அம்மா வந்து வீட்டில் வந்து தாத்தா பாட்டியை வந்து நல்லபடியாக பார்க்கேன், அதே மாதிரி நீனும் இருக்கணும். நம்ம பசங்க நம்மளை பார்த்து தான் வளருவாங்க. அம்மா எப்படி இருக்காங்க, அப்பா அம்மா வந்து அப்பா வந்து நம்ம தாத்தா பாட்டியை நல்லபடியாக பார்க்காங்க, அவங்களுக்கு செலவுக்கு வந்து அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க, தாத்தா பாட்டி நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு இதை நீங்கள் தான் சொல்லி வளர்க்குறீங்க. ஏன்னா உங்களை பார்த்து தான் உங்கள் பிள்ளைங்க வளரும். நம்ம தாத்தா பாட்டி நம்ம கூட இருக்கிறாங்க, அப்போ நாளைக்கு நம்ம வளர்ந்த பிறகு நம்மளும் அதே மாதிரி தாத்தா பாட்டியை வந்து கூட வந்து வளர்க்கணும், கூடவே வச்சுக்கிறணும் அப்படின்ட்டு உங்கள் பிள்ளைங்க உங்களை பார்த்து வந்து வளருவாங்க. நீங்கள் தான் உங்களோட பசங்களுக்கு ரோல் மாடல். தாய் தகப்பன் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் உங்களுடைய பசங்களும் உங்களை பார்த்து வந்து வளருவாங்க.
அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வயசான பிறவும் நம்ம அப்பா அம்மாவை வந்து நம்ம தான் பார்த்துக்கிறணும், பையனாக இருக்கிற நம்ம. ஆனால் நீங்களே உங்கள் மாமனார் மாமியாரை வெளியில் அனுப்பிட்டோ இல்லைன்னா நீங்கள் அவங்கள விட்டுட்டு தனியாக வந்தாலுமே நாளைக்கு உங்கள் பசங்க என்ன நினைப்பாங்க, நம்மளும் இப்படி கல்யாணம் ஆகி முடித்த பிறகு நம்மளும் வெளியில் வந்துடணும், பொண்டாட்டியோட அத்தா அம்மாவை வந்து விட்டுட்டு வந்துடணும் அப்படின்ட்டு உங்களை பார்த்து தான் வளருவாங்க. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே இருந்து பேசி உட்காந்து எதுனாலுமே சரி பண்ணணும். இந்த உலகத்தில் சரி பண்ண முடியாதது எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய தாய் தகப்பனை நீங்களே புரிஞ்சுக்கிறல அப்படின்னா அடுத்த வீட்டில் மூணாவது மனுஷங்களாக இருக்கிற அந்த மருமகள் வந்து எப்படி வந்து புரிஞ்சுக்கிருவாங்க உங்கள் அப்பா அம்மாவை? நீங்கள் உங்கள் அப்பா அம்மா இந்த நேரத்தில் கோவப்படுவாங்க, இந்த நேரத்தில் சிரிப்பாங்க, இந்த நேரத்தில் தான் எங்கள் அப்பா அம்மா இப்படி நடந்துக்கிறவாங்க, மற்றபடி எங்கள் அப்பா அம்மா வந்து குட்டு தான் அப்படின்ட்டு நீ உங்கள் ஒய்ஃபுக்கு சொன்னாலே போதும், அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. ஒரு சில ஒய்ஃபு வந்து கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் அதெல்லாம் அனுசரித்து போக முடியாது அப்படின்ட்டு நல்ல குடும்பத்தை வந்து வம்பாக்கிட்டு போயிடுவாங்க. நிறைய இருக்குது. ஸோ நம்ம பசங்களுக்கு நம்ம தான் ஒரு முன் உதாரணமாக இருக்கணுமே தவிர நம்ம பசங்க நம்மளுக்கு வந்து பாடம் வந்து கற்பிக்கிற அளவுக்கு நம்ம வந்து இருக்கவே கூடாது. எங்கள் வீட்டிலலாம் என் பசங்க என்னைய பார்த்து நிறையா கற்றுக்கிறதாங்க. அதே மாதிரி பசங்கிட்ட இருந்து நம்ம வந்து கற்றுக்கிற வேண்டியதாக இருக்குது. பசங்க வந்து நம்மளை பார்த்து தான் நிறையா விஷயம் வந்து பழகுறாங்க. எல்லாமே அம்மா வந்து இதை செய்கிறாங்க, நம்ம வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறாங்க, இப்படி தான் நம்ம குடும்பம் இருக்கணும் அப்படின்ட்டு இப்போவே அவங்க வந்து லேர்ன் பண்ணுறாங்க. அதில் எனக்கு வந்து நிறையா பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பசங்கிட்ட நிறையா சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி பசங்கிட்ட வந்து நிறையா பேசுங்க, ஃப்யூச்சரை பற்றி நிறையா பேசலாம். சின்ன பசங்க அப்படின்ட்டுலாம் ஒதுக்கவே கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டான ஒரு டாப்பிக்கோடு நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.